இதை பாருங்கப்பா, இதுதான் உங்களோட லிமிட்டு. ரொம்ப ஓவராக பேசிட்டு இருந்தீங்க, அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற. இப்படி வந்து நம்ம அமெரிக்கா பார்த்து சொல்கிற மாதிரி தான் அமெரிக்கா செனட்டர் ஒருத்தர் தேவையில்லாமல் நாங்கள் இந்தியாவோட பொருளாதாரத்தையே முடக்கிடுவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி அமெரிக்கா இந்தியாவை மிரட்டுற தோணியில் எந்த மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். ட்ரம்ப் ஒரு தடவை சொன்னார், ரஷ்யா கூட எந்த நாடு ரிலேஷன்ஷிப் வச்சாலும் சரி அவங்கள சும்மா விட மாட்டோம், அவங்க மேலே வந்து நாங்கள் அதிகமான டேரிஃப் போடுவோம்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் மிரட்டி பார்த்தாரு. அதுக்கப்புறம் நேட்டோ சீஃப் மார்க் ரூட் இருந்துக்கிட்டு நாங்கள் வந்து இந்தியா, சைனா, பிரேசில் இந்த மூன்று நாடுகள் மேலே பெரிய பொருளாதார தடையை வந்து விதிக்க போகிறோம். ஏன்னா இவங்க வந்து ரஷ்யா கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருந்து அவங்க கிட்ட வெப்பன்ஸ், ஆயில் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க, இவங்களுக்கு ஒரு பெரிய வார்னிங் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நேட்டோ சீஃப் ஒரு பக்கம் மிரட்டினாரு. இப்போ இதையெல்லாம் தாண்டி யுஎஸோட செனட்டர் ஒருத்தர் lindsey graham அப்படின்றவர் தேவையில்லாம இந்தியா பத்தி வந்து பேசியிருக்காருங்க. அவர் ஒரு இன்டர்வியூல சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களோட அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எத்தனையோ தடவை ரஷ்யா கூட க்ளோஸாக இருக்கிற கண்ட்ரீஸை வந்து மிரட்டி அவங்களுக்கு வார்னிங் வந்து கொடுத்தாரு. ஆனால் அப்படி இருந்துமே கூட ஒரு சில நாடுகள் ரஷ்யா கிட்ட இருந்து தொடர்ந்து க்ரூட் ஆயிலை வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட 80% வந்து ரஷ்யா கிட்ட இருந்து அவங்க க்ரூட் ஆயிலை வந்து வாங்குறாங்க. இது நல்லதில்லை. அவங்க சாதாரணமாக கச்சா எண்ணெய் தானே வாங்குறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க இந்த கச்சா எண்ணெயை வாங்குறது மூலமா ரஷ்யாவுக்கு ஆதரவாக ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ரஷ்யாவோட போருக்கு அவங்க வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்க ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற பொருட்களை நிறுத்தினா மட்டும்தான் புத்தின் வந்து ஸ்டாப் பண்ணுவாரு. இல்லைன்னா ஒரு உக்ரைனுக்கு எதிராக பல வேலைகளை பண்ணதான் வந்து செய்வாரு. அதனால இந்த விஷயத்துல இந்த மூன்று நாடுகள் கவனமா இருக்கணும். இந்தியா, சைனா, பிரேசில் இந்த மூன்று நாடுகள் ரஷ்யா கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணவே கூடாது. அவங்க கிட்ட க்ரூட் ஆயிலை வாங்குறத முதல் ஸ்டாப் பண்ணணும். அந்த மாதிரி நீங்க ஸ்டாப் பண்ணாம விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்க உங்களோட எக்கனாமியே கிராஷ் பண்ணிடுவோம், உங்களை ஒண்ணுமில்லாம பண்ணிடுவோம். ஏன்னா நீங்க ரஷ்யா கிட்ட சீப்பா க்ரூட் ஆயில் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. இது சாதா மணி இல்லை, இது பிளட்டி மணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இவரோட கருத்து கேட்கும் போதாங்க நமக்கு செம்ம காண்டாகுது. ஆல்ரெடி நேட்டோ சீஃப் சொன்ன ஒரு விஷயத்துக்கு நம்மளோட ஸ்போக்ஸ் பர்சன் ரந்தீர் ஜெய்ஸ்வால் சரியான பதிலடி கொடுத்தாரு. நீங்க டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிற வேலையெல்லாம் இங்கே வச்சுக்காதீங்க, மார்க்கெட்ல எங்களுக்கு எப்படி ப்ரைஸ் இருக்கோ அதை பொறுத்து தான் நாங்கள் உங்க ஒரு நாடுகிட்ட இருந்து பொருள் வாங்குவோம்னு சொல்லி தரமான பதிலடி வந்து கொடுத்துட்டோம். இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம இந்தியா தரப்புல என்ன பதிலடி கொடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தாதாங்க வந்து தெரியும். பாருங்களேன் எவ்வளோ தூரம் வந்து இந்தியா வந்து மிரட்டுறாங்கன்னு சொல்லி.
அதாவது அவங்க முடிஞ்ச அளவுக்கு நம்மளை அடிபணிய வைக்க பார்க்குறாங்க. அப்படி நம்ம அடிபணியாமல் நாங்கள் வந்து இண்டிபெண்ட்டாக தான் இருப்போம், எங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக இருந்தால் அதுக்கப்புறம் எப்படி எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணுறாங்க பாருங்க. நீங்கள் நாங்கள் சொல்கிற பேச்சை கேட்டே ஆகணும், கேட்கல அப்படின்னா உங்களோட பொருளாதாரத்தையே முடக்கிடுவோம், அதனால் டிசைட் பண்ணுற இடத்துல நீங்கள் தான் இருக்கீங்க, நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி நமக்கு பூச்சாண்டி காட்டுற வேலையை வந்து பண்ணுறாங்க. இந்த பூச்சாண்டிலாம் பார்த்து நம்ம பயப்படுவோமா? நம்மளை ஆண்ட பிரிட்டிஷையே பின்னுக்கு தள்ளி உலகத்திலே 4வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக வந்து மாறி இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம கிட்ட இந்த பூச்சாண்டி வேலைலாம் செல்லுபடி ஆகுமா? அதனால தேவையில்லாமல் அமெரிக்கா இந்தியாவை மிரட்டுற அப்படின்ற பேரில் அவங்களோட டைமை அவங்க தாங்க வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட முடிவில் தெளிவாக தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்து ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குறதுனால இவங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னமோ நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறனால தான் ரஷ்யா உக்ரைன் போரே நடக்குது அப்படின்ற மாதிரி இவங்க வந்து கிரியேட் பண்ணுறாங்க. இவங்க எத்தனை தடவை இதை சொல்லிக்கிட்டே இருந்தாலும் நம்ம இந்தியா நம்மளோட ஸ்டாண்ட்ல இருந்து மாறவே மாட்டோம். நமக்கு தேவையான பொருட்களை, நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்க தான் வந்து செய்வோம். ஆனால் இவங்க வந்து எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணி எப்படியாவது ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம எதையுமே வாங்கக்கூடாது அப்படின்ற முடிவுக்கு நம்மளை தள்ளணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க என்னதான் ட்ரை பண்ணாலும் இந்தியா அந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்கவே மாட்டாங்க. இப்போ அமெரிக்காவோட செனட்டர் கருத்துக்கு நம்ம இந்தியா தரப்புல என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அமெரிக்கா செனட்டரோட இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.